வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கல்பிட்டி டச்சு கோட்டையை பற்றி தான் நாங்கள் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். ஸோ தொடர்ச்சியாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டியன் கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். வாங்க பார்க்கலாம். அதாவது கல்பிட்டி முதலில் வந்து சுற்றுலா அரேபிய வர்த்தகர்களுக்கு வந்து ஒரு பிரபலமான நிறுத்திடமாகவும் இருந்தது. இருப்பினும் வந்து போர்த்துகீசர்கள் வந்து குடியேற்றத்தை வந்து கைப்பற்றினார்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 16ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் அதை வந்து கார்தீவு என்று மறுபெயரிட்டார்களாம். அதே நேரத்தில் வந்து இலங்கையின் ஆளும் மன்னர் கண்டி ராஜ்யத்தின் இரண்டாம் ராஜசிங்க மன்னன் தனது சாம்ராஜ்யத்தை மீட்பதற்கு டச்சுக்காரர்களிடம் வந்து உதவி கோரினாராம். இருப்பினும் வந்து டச்சு வெற்றியின் போது இப்பகுதியில் மன்னர்கள் வந்து மீட்டெடுக்கப்படவில்லையாம். அதற்கு பதிலாக வந்து டச்சுக்காரர்கள் ஒரு கோட்டையின் கட்டத் தொடங்கினார்களாம். அதில் வந்து 1676 வந்து முடிக்கப்பட்டதாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் டச்சு கிழக்கிந்திய கம்பெனி கண்டி ராஜ்யத்தின் வெளிநாட்டு வர்த்தகத்தில் ஆதிக்கம் செலுத்த அனுமதித்ததில் இருந்து இந்த நிலை வந்து மூலோபாய ரீதியாக வந்து முக்கியமானதாம். இந்த கோட்டையானது பவளம் மற்றும் சுண்ணாம்பு கற்களால் வந்து கட்டப்பட்ட 4 மீட்டர் உயரமுள்ள சுவர்களை வந்து கொண்ட ஒரு சதுர வடிவ கட்டிடமாகவும் அதன் 4 மூலைகளிலும் வந்து கொத்தளங்கள் உள்ளன. ஆங்கிலேயர்கள் வந்து 1795 வந்து கோட்டையை கைப்பற்றினார்கள் மற்றும் 1859 வந்து கைவிடப்பட்ட 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரை அதை ஆக்கிரமித்தார்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இலங்கையின் பல தசாப்த கால உள்நாட்டு போரின் போது கோட்டை வந்து இலங்கையின் கடைப்படைக்கு வந்து பயிற்சி மற்றும் செயல்பாடு தளமாக வந்து செயல்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கல்பிட்டி டச்சு கோட்டையை பற்றி வந்து நாங்கள் சுவாரஸ்யமாக பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.